இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சேலம் டு சென்னை ரயிலில் கொள்ளை பற்றி உங்களுக்குத் தெரியுமா? இதுல சிக்கிய பணம் மட்டும் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய். இந்த கொள்ளை பட்டப்பகலில் நடந்தது. கோடரி மற்றும் கம்பியோடு வந்த இருபத்தைந்து பேர் கொண்ட கும்பல் ரயிலில் ஏறி பணம் இருக்கும் இடத்துக்கு சென்றனர். அவர்கள் லாக்கர்களை உடைத்து பணத்தை கொள்ளையடித்துச் சென்றனர். இப்போது இந்த பணம் எங்கே போகுது? சென்னையில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஆபீஸ்க்கு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் கொள்ளையர்களுக்கு வேறு திட்டம் இருந்தன. அவர்கள் பணத்தை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டனர். அவர்களில் சிலர் அதை தங்கள் வீடுகளிலும் மறைத்து வைத்தனர். கொள்ளையடித்த பணத்தில் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே, சுமார் எண்பது லட்சம் லட்சம் ரூபாய் பணத்தை மட்டுமே காவல்துறையால் மீட்க முடிந்தது. மீதமுள்ள பணம் இன்னும் காணவில்லை. இன்று வரை அது என்ன ஆனது என்று யாருக்கும் தெரியவில்லை. இந்த கொள்ளை இந்தியாவின் மிகப்பெரிய தீர்க்கப்படாத மர்மங்களில் ஒன்றாகவே உள்ளது.
மதுரை அருகே உள்ள மலை வழியிலான சாலை. இரவு நேரத்தில் டிரைவர்கள் எப்போதும் அந்த வழியே கடந்து செல்கிறார்கள். ஏனா அங்கே நிழல் இல்லா மனிதன் தோன்றுகிறான் என சொல்லுறாங்க. ஒரு லாரி டிரைவர், பெயர் சண்முகம். அவருக்கு அவசரமாக சரக்கை எடுத்துச் செல்ல வேண்டி அந்த வழியிலேயே இரவு ஒன்று மணிக்கு போனார். சாலை வெறிச்சோடி இருந்தது. திடீரென வழியிலே ஒருவர் நின்றிருந்தார். வெள்ளை சட்டை, கருப்பு பட்டா, அமைதியான முகம். சண்முகம் வண்டியை நிறுத்தினார். அவர் அருகே சென்று கேட்டார், எங்க போகணும்? அந்த மனிதன் சிரித்து, நான் இதே வழிதான் போறேன் என்றார். சண்முகம் அவனை ஏற்றிவிட்டு பயணம் தொடர்ந்தார். கொஞ்ச நேரம் கழித்து கண்ணாடியில் பார்த்தார். அவர் நிழல் இல்லை. பயம் அடைந்து பின் திரும்பி பார்த்தார். அந்த மனிதர் இருக்கவில்லை. அடுத்த நாள் சண்முகம் அந்த இடத்திற்குச் சென்றார். அங்கு ஒரு பழைய கல்லில் எழுதப்பட்டிருந்தது, இதே சாலையில் பத்து வருடங்களுக்கு முன் மரணமடைந்தவர் முருகன்.